Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
Kerala மாநிலம் கண்ணூர் அருகே பவாலிப்புழா ஆற்றில் குளித்தபோது ஒரு சிறுமி அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அப்பகுதியில் இருந்த இளைஞர்கள் சிறுமியை பத்திரமாக மீட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, இந்த சம்பவத்துடைய முழு பின்னணி என்ன?
கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டம் கொட்டியூர்ல இருக்கிற ஒரு கோயில் திருவிழாவிற்காக வந்த குடும்பத்தினர் கோயில்ல இருக்கிற சாமியை தரிசனம் செய்வதற்கு முன்பு அங்க இருக்கிற ஆற்றுல அந்த ஆற்றில வந்து குளித்து நீராடி இறைவனை காண்பதற்காக பவாலி ஆற்றுல வந்து பாத்தீங்கன்னா தந்தையும் மகளும் குளிக்க இறங்க போது ஆஹ், தவறுதலாக மகள் வந்து ஆற்று வெள்ளத்துல வந்து அடித்து செல்லப்பட்டார். செய்வது அறியாது கத்திய தந்தையின் குரல் கேட்டு அப்பகுதியில் இருந்த இளைஞர்கள் ஆற்றில குதிச்சு அந்த குழந்தையை வந்து பத்திரமா வந்து காப்பாத்தினாங்க. இது மட்டும் இல்லாம அந்த குழந்தை வந்து அந்த ஆற்றுல அடித்து செல்லப்பட்டதுனால ரொம்ப பயந்து போய் இருந்ததுனால தந்தையவே அந்த ஆற்றுல இறக்கி கூப்பிட்டு அவர்கிட்ட வந்து குழந்தைய கொடுத்தாங்க. இந்த வீடியோ தற்பொழுது வந்து வைரல் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆற்றுல இறங்குறவங்க, கோயில் திருவிழாவுக்கு போறவங்க எல்லாமே பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கோயில் நிர்வாகம் ஒரு எச்சரிக்கையை, ஒரு அறிவுரையை வழங்கியுள்ளது.
நன்றி சிவசபாபதி, உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.